இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா White Pasta recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி 1 லிட்டர் அளவு ஊற்றி அதில் பாஸ்தாவை போட்டு வேக வைக்க போகிறேன். நம்ம பாஸ்தா வாங்குகிற பாக்கெட்லேயே எவ்வளோ தண்ணி ஊற்றணும், எவ்வளோ நேரம் வேக வைக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வேக வச்சுக்கோங்க. இப்போது இதில் நான் 400 கிராம் பாஸ்தா சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் பாஸ்தா வேகிறதுக்கு. இப்போது இந்த மாதிரி உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் பாஸ்தா வேக வைக்கும்போது அடிக்கடி கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். பாஸ்தா வேகட்டும். இப்போது அடுத்து நம்ம சாஸ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நம்ம ஒரு பேனில் தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 400 கிராம் பாஸ்தா எடுத்திருக்கேன். அதனால் 2 கப், அதாவது ஒரு அப்ராக்சிமேட்லி அரை லிட்டர் அளவுக்கு பால் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் 2 கப் பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த கப்பில் நான் மெஷர் பண்ணியிருக்கேன். இதில் நான் 2 கப் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததுக்கப்புறமா இது கூட நம்ம மைதா மாவு சேர்க்க போகிறோம். அப்போ தான் அந்த க்ரீமி லேயர் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது இது வந்து ஒரு க்ரீமி லேயராக வந்து மாறிடும், அதாவது கொஞ்சம் கெட்டியாயிடும். இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறமா நம்ம இது கூட இன்னும் கொஞ்சம் அந்த ஒயிட் பாஸ்தா வந்து இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறதுக்காக நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா 1 கப் சீஸ் சேர்க்க போகிறோம். நான் கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம சீஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறப்போ பாஸ்தா வந்து கடிக்கிறப்போ அந்த சீஸும் வந்து நமக்கு கடிபடும். ஸோ அது வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறது இல்லையா, அதனால் இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு க்ரீமியாகவும் இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வச்சிடலாம். அடுத்து ஒரு பெரிய பேன் எடுத்துக்கலாம். பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த பட்டர் வந்து உருகி வரட்டும். அதிலோட நம்ம ஒரு 5லேருந்து 6 கார்லிக் ஒன்று நீங்கள் நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பல்ஸில் வச்சு கிரைண்ட் பண்ணி அதை இதில் சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவர் வந்து அந்த பட்டரோடு சேர்ந்து இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதில் நான் கொஞ்சமாக பட்டர் உருகுனதுக்கப்புறமா கொஞ்சமாக ரொம்ப பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக்கையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டரில் இந்த கார்லிக் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே நம்ம 1 கப் அளவுக்கு மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வந்துட்டு பீஸ், கேரட், பெல் பெப்பர் இல்லை கேப்சிகம் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நான் இன்றைக்கி வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ வெங்காயத்தோட கலர் மாறட்டும். இந்த மாதிரி வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சீஸும் க்ரீமும், அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அது நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாஸ்தாவை நம்ம சேர்க்குறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக காரத்துக்காக நம்ம சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கிறோம். சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் அதை சேர்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஸ்பைஸியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வேக வச்ச பாஸ்தாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். இப்போது இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சில்லி ஃப்ளெக்ஸ் நீங்கள் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கூட ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, காஞ்ச வரமிளகாவை லைட்டாக கோர்ஸாக நம்ம மிக்சியில் அடித்தா அதுதான் சில்லி ஃப்ளெக்ஸ். நீங்கள் அப்பப்போ ரெடி பண்ணி போட்டாலும் வேஸ்ட் ஆகாது. இது கூட நான் இத்தாலியன் சீசனிங் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், ஃபுல்லாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு காரம் இன்னும் பத்தலை வேணும் அப்படின்னா நீங்கள் இது கூடவே வந்துட்டு லைட்டாக பெப்பர் சேர்த்துக்கலாம். எனக்கு இதுவே எனஃபாக இருந்தது. ஸோ நான் இதோடையே விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவு க்ரீமியாக குட்டி குட்டி க்யூப்ஸாக சீஸும் உள்ளே இருக்கும். ஸோ பசங்களுக்கு கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒயிட் பாஸ்தா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.